மிகப்பெரிய பாராட்டாக இந்த ஜனாதிபதி விருதைத்தானே சொல்வீர்கள்? இப்படி திருவாடுதுறை ராஜரத்ன பிள்ளை அவர்களிடம் கேட்டார்கள். அவர் என்ன, என் வாசிப்பை கேட்டு ரசித்து விட்டாய் இந்த விருதை தந்திருக்கிறார்? கலங்கிய கண்களோடு விவரித்தார் அவர். என் உற்ற நண்பரது திருமண விழா ஊர்வலத்தில் நாதஸ்வரம் வாசித்தபடி நடந்து வந்தேன். நான் வாசித்த தோடி ராகத்தை ஆத்மார்த்தமாக ரசித்துக் கொண்டே வந்தார் நரிக்குறவர் ஒருவர். பெட்ரோமாக்ஸ் லைட்டை தோளில் தாங்கி பிடித்து நடந்தபடியே ஒரு கட்டத்தில் என் வாசிப்பிலே லயித்து போய் அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்திலும் பெட்ரோமாக்ஸ் லைட்டை அந்தரத்தில் தூக்கி போட்டபடியே சபாஸ் பிரமாதம் என்று தன் ரசனையை வெளிப்படுத்தினாரே, அதை விடவா இந்த ஜனாதிபதி விருது பெரிது? என்ன செய்ய, பெரும்பாலான விருதுகள் எல்லாம் எப்படித்தான் அமைந்து விடுகின்றன. அடித்தள ரசனையே ஆத்மார்த்தமான அங்கீகாரம். ஒரு நல்ல ரசனை நன்றாக ரசிப்பதில் அல்ல, ரசனையாகவே ஆகிவிடுவதில். சரிவு பாதைகளை சகஜமாய் கருது, வழுக்கு பாறைகளை வென்றால் தான் விருது. இப்படி ஒரு மன விழா நக்கல். நவரச ரசனையுடைய பெண்தான் அமைய வேண்டும் என்று தேடி அலைபவருக்கு புளிரசம் கூட செய்ய தெரியாதவ வந்து அமைந்து விட்டால் பாவம் அந்த அப்பாவி என்ன செய்வான்? நம்ம வீட்டுல எப்படி?
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை.